தேர்தல் அலுவலர் அந்த அறையே பூட்டி இருக்கின்றது அப்படின்னு காமிக்கிறது, அது அப்படியே பிஜேபி பணம் கொடுத்தாங்களா அப்படின்னு ஒரு இடம் சொல்ல சொல்லியிருக்கு. வாக்காளர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வாக்காளருக்கு இந்த பணம் கொடுத்துருக்காங்க. கடைசி ரெண்டு நாள் தான் உங்களுடைய தேர்தல் சப்ஜெக்ட், ரெண்டே நாள் தான் கொண்டு போய் கட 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 கடன்னு கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்றது. இந்த பறக்கும் படையே வந்து ரெக்கையெல்லாம் மடிச்சு எங்கேயோ போய் படுத்துட்டாங்க. கூடிய தேர்தல் அலுவலர் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு ஏதோ ஒரு விதத்துல சாதகமாக இருக்கின்றார்களோ.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பத்திரிகை சகோதரர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஒரு பரபரப்பான ஒரு தேர்தலுக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கின்றோம். உங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு ஒரு நியாயமான முறையிலும் ஒரு சரியான முறையிலும் நல்ல விஷயங்களை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு உன்னதமான அந்த பணியை மேற்கொண்டீர்கள். எப்படி நாங்களெல்லாம் கடுமையான வெயிலில, சுட்டெரிக்கின்ற வெயிலில மக்களை சந்தித்து பரப்புரையை செய்து கொண்டிருந்தோமோ அதற்கு நிகராக பத்திரிகை சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் நிகராக இந்த சுட்டெரிக்கின்ற வெயிலில எங்களுக்கு இணையாக நீங்களும் பரபரப்பாக மக்களை சந்தித்து தேர்தலில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கொண்டு போய் சேர்த்தீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் கூட இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்களுக்கு இந்த சுட்டெரிக்கின்ற வெயிலில அவரவர் உடல் நலத்தை பேணி காத்துக் கொள்ள வேண்டும். இது என்னுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கோரிக்கையும் கூட அதை வைத்திருக்கின்றார். அதை கூட மனதிலே வைத்துக்கொண்டு பொதுமக்கள், குறிப்பாக தமிழகத்தில் கடும் வெயில் நிலவி கொண்டிருக்கின்றது, உங்களுடைய உடல் நலத்தை எல்லாம் பேணி காத்துக் கொள்ள வேண்டும். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது முதல் கட்ட தேர்தல் முடிந்திருக்கின்றது. இன்றைக்கும் கூட தமிழகத்தினுடைய முதல் கட்ட தேர்தல் முடிந்ததற்கு பிறகு ஒரு ஒரு பாதி கர்நாடகாவில் ஒரு பாதி தேர்தல் அதுவும் கூட முடிந்திருக்கின்றது. கேரளாவில் இரண்டாம் கட்ட தேர்தல் முடிந்திருக்கின்றது. கேரளா இருபத்தி ஆறாம் தேதி அவர்கள் தேர்தல், நாளைக்கு தான். மற்ற மாநிலங்களெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியாக தேர்தல் தன்னுடைய வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் எல்லாம் கூட வேறு வேறு மாநிலங்களுக்கு தேர்தல் பணிகளுக்காக நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கத்தினுடைய தேர்தல் அறிக்கை விவாதத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அறிக்கையை பாராட்டப்படக்கூடிய, பொதுமக்கள் பாராட்டக்கூடியது, விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் பாராட்டக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாகும்.
அதே போல சிறு குறு நடுத்தர தொழில்கள் செய்யக்கூடிய லட்சக்கணக்கான நபர்கள் பாராட்டுகின்ற விதத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அந்த அறிக்கை இரு இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய முதல் வெற்றி தற்போது கிடைத்திருக்கின்றது. சூரத் பாராளுமன்றத்தில் எங்களுடைய முதல் வெற்றி அதை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எதிரிலே இருக்கக்கூடிய போட்டியிட்ட நபர்கள் எல்லாம் அவருடைய நாமினேஷனை திரும்ப பெற்றிருக்கின்றார்கள். அந்த ரீதியில பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் இன்றைக்கு வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவித்திருக்கின்றார். அதனால இந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய முதல் வெற்றி குஜராத்திலே இருந்து துவங்கி இருக்கின்றது. அதற்கு கூட நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் நாடு முழுக்க மிகுந்த பரபரப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு தேர்தலாக இருக்கின்றது. இந்த முறை நிச்சயமாக குறைந்தபட்சம் நானூறு இடங்களும், அதிலும் நம்முடைய தமிழகத்தில் அத்தனை இடங்களிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி காண முடிகின்றது. அதிலும் குறிப்பாக நான் போட்டியிட்ட நம்முடைய திருப்பூர் பாராளுமன்றத்தில் ஒரு நல்லதொரு ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவர்களுடைய பரபரப்பான அந்த சுற்றுப்பயணம் அத்தனை பேருக்கும் உதவிகரமாக இருந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். செல்லுகின்ற இடமெல்லாம் அவ்வளவு பெரிய வரவேற்பு. அதனால பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. இந்த தேர்தல் அரசியல், தமிழகத்தினுடைய தேர்தல் அரசியல்ல முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதலையும் ஒரு முன்னேற்றத்தையும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் எழுச்சி என்று சொல்ல வேண்டும். அதற்கு மேல் ஒரு வார்த்தைன்னு சொன்னால் அரசியல் புரட்சி நீங்கள் காண இருக்கின்றீர்கள் ஜூன் நான்காம் தேதி. அதனால ஒரு நல்ல அரசியல் துவக்கம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்க போகின்றது. மக்களுடைய ஏகோபத்திய ஆதரவு, அவர்களுடைய நம்பிக்கை, அவர்கள் கொடுத்து அது கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாஜக கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை அத்தனையும் இன்றைக்கு எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கின்றது. அதனோடு சேர்த்து நம்முடைய பிரதமர் அவர்களுடைய தொடர்ந்து அவர்கள் செய்து வந்திருக்கக்கூடிய சுற்றுப்பயணம், பல்வேறு விஷயங்களை அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதையெல்லாம் கூட பத்திரிகை வாயிலாக சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். அதாவது நம்முடைய ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு மீண்டும் கொடுப்பதற்கான அத்தனை வேலைகளும் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கின்றோம். அதனால தூய்மையான குடிநீர் அத்தனை வீடுகளுக்கும் குழாய் இணைப்பு, அதே போல சூரிய சக்தியினால் இயங்கக்கூடிய சோலார் பவர் என்று சொல்லக்கூடிய அதில் இயங்கக்கூடிய வீடுகளுக்கு நூறு சதவீத மானியம். அதே போல மகளிருக்கு, குறிப்பாக மகளிர் பெயரில் அது இருந்தால் அவர்களுக்கு நூறு சதவீத மானியம் என்று கூட அதில் சொல்லியிருக்கின்றார்கள். முழுவதுமாக ஜீரோ எலக்ட்ரிசிட்டி பில் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தையும் கூட அறிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய வீடுகளுக்கு வரக்கூடிய மின்சார கட்டணம் இனிமேல் கட்ட வேண்டிய வேண்டியதே கிடையாது. அது மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். மின்சார கட்டணம் மட்டும் கிடையாது, அதிலிருந்து வருமானம் ஈட்டி தரக்கூடிய விஷயத்தையும் கூட நம்முடைய பிரதமர் மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் சோலார் மின் உற்பத்தி மூலம். அதனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலையும் நாடு முழுக்க அது தந்திருக்கின்றது. இதனால் எங்களுக்கு இன்னும் கூட நானூறு இடங்களுக்கு மேலே கூட கிடைப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்கின்றது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் அத்தனை பேருக்கும் சரியான முறையில், குறிப்பாக தமிழகத்தில் அத்தனை பேருக்கும் அந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த வேலையை கூட நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இலவச வீடு, மானியத்தில் வீடு கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை அதிகமாக தமிழகத்திலே கூட இனி வர இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதை அமல்படுத்த இருக்கின்றோம். குறிப்பாக பெண்களுக்கான பல்வேறு திட்டங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கின்றார்கள். சிறு குறு நடுத்தர தொழில்கள் செய்யக்கூடிய இளம் தொழில் தொழிலதிபராக உருவாகக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய மகளிருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயத்திலையும் கூட எம்எஸ்எம்இ என்று சொல்லக்கூடிய சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கான மானியங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இளம் தொழிலதிபர்களை ஊக்குவிக்கக்கூடிய அதை கூட எங்களுடைய தேர்தலிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதில் சீனியர் சிட்டிசன்ஸ் என்று சொல்லக்கூடிய வயதானவர்களுக்கு இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே முழுவதுமாக அவர்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தை கூட இதில் நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். விவசாய பெருங்குடி மக்களுக்கு விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஏற்கனவே ஆறாயிரம் ரூபாய் நிதியானது வந்து கொண்டிருக்கின்றது. அதனோடு சேர்த்து சிறுதானியங்கள் பயிரிடக்கூடிய நம்முடைய விவசாயிகளுக்கு அவர்களுக்கும் கூட மானியம் கொடுக்கக்கூடிய அந்த விதத்தில் நம்முடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டு இருக்கின்றோம். அதுபோல அனைவருடன் சேர்ந்து அனைவருக்குமான வளர்ச்சி, என்று பல்வேறு விஷயத்தை முன்வைத்து இந்த தேர்தல் அறிக்கையை கொடுத்து நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். நல்ல விதத்தில் ஒரு ஒரு மாறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக நிச்சயமாக இருக்கும். எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் செய்வது அறியாது நிலை குலைந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் அப்படிதான் சொல்லணும். நம்ம பார்க்கின்றோம், அவர்களுடைய பரப்புரைக்கும் நம்முடைய பிரதமர் அவர்கள் மேற்கொண்டு இருக்கக்கூடிய பரப்புரைக்கும் எத்தனையோ வித்தியாசங்கள் இருக்கின்றது. இப்பொழுது கூட்டணியே கிடையாது. எல்லாமே எங்கெல்லாம் கூட்டணி என்று சொன்னார்களோ அந்த கூட்டணியெல்லாம் உடைந்து தனித்தனியாக சிதறி அவர்களுடைய பயணம் அப்படி சென்று கொண்டு இருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஸ்திரமாக சென்று கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நானூறு என்பது அடிப்படை எண்ணிக்கை என்று வைத்துக் கொள்ளலாம். நிச்சயமாக நானூறுக்கு மேல் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேற ஏதாவது கேள்விகள்?
பல்வேறு தொகுதிகளில் வாக்காளர் பட்டியலில் குளறுபடி இருக்கிறதா சொல்றாங்க. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள்.
நாங்கள் பார்த்தோம், இந்த வாக்காளர் பட்டியலில் மட்டும் கிடையாது, பறக்கும் படை என்று சொல்லக்கூடிய கடைசியில் இரண்டு நாட்களில் வந்து அந்த பறக்கும் படையே வந்து ரெக்கையெல்லாம் மடித்து எங்கேயோ போய் படுத்துட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். ரிட்டர்னிங் ஆஃபீஸரு, தேர்தலினுடைய கலெக்டர் அலுவலகமாக இருக்கக்கூடிய ரிட்டர்னிங் ஆஃபீஸர், தேர்தல் அலுவலகர், அந்த அலுவலகமே வெறிச்சோடி காணப்பட்டது. உங்களை எல்லாம் அழைத்து கொண்டு தான் நாங்கள் போனேன், எங்களை எல்லாம் கூப்பிட்டு தான் நாங்கள் போனோம். இரவு போய் பார்த்தோம்னா லைட்டு போடுறதுக்கு கூட ஆள் கிடையாது. நம்ம தான் போய் லைட்டுவே போட்டோம். நிரந்தரமாக பூட்டப்பட்டு அவர்களெல்லாம் ஒரு அலுவலர் கூட கிடையாது. அந்த நிலைமையில தான் இருந்தது. அதையும் தாண்டி போராடுகின்றோம். ஆளுகின்ற அரசாங்கம் செய்யக்கூடிய அராஜகங்கள் அத்தனையும் கொண்டு போய் மக்களிடத்துல சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். குறிப்பாக யாரெல்லாம் வந்து கடந்த முறை வாக்களித்தார்களோ பல்வேறு நபர்கள் அவர்களெல்லாம் நீக்கப்பட்டு இருக்கின்றார்கள். நமக்கு என்ன தெரியும், போன தடவை வாக்களித்து வந்த நபர்களுக்கு என்ன தெரியும், சரி இந்த தடவையும் வாக்களிப்போம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அவங்க வந்து வாக்குச்சாவடிக்கு போனதுக்கு பிறகு அவங்க பெயரெல்லாம் நீக்கப்பட்டு இருக்கின்றது. இதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தேர்தல் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்துத்தான் அந்த தேர்தல் நடத்தப்படுகின்றது. இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலர் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு ஏதோ ஒரு விதத்துல சாதகமாக இருக்கின்றார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்கின்றது. அதுபோல நாங்க தேர்தல் அலுவலர், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அவருடைய செல்போன் நம்பரு வெப்சைட்ல போட்டிருக்கிறாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணணும்னா கடந்த இரண்டு நாட்களாக ஃபோன் பண்ணி பார்க்குறோம். அது அவங்க பிஏ கூட எடுத்து ஒரு பதில் சொல்கிற மாதிரி தெரியல. உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் இங்கிருந்தே வேணாலும் உங்கள் நம்பர் இருக்குது, அவரோட நம்பர் இருக்குது, சுப்ரியா சார் அவருடைய நம்பர் இருக்குது, சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிங் ஆகும், ஆனால் யாருமே எடுக்க மாட்டாங்க. இப்போ யாரு தான் அதுக்கு பதில் சொல்கிறது? வெப்சைட்டில் வந்து சும்மா வந்து ஒரு பேரை போட்டு ஒரு நம்பரை போட்டாங்கன்னா அதுக்கு யார் பதில் சொல்கிறது? இந்த அளவு தான் அவ்வளவு மெத்தன போக்கு தான் அவர்கள் நடந்து கொண்டு இருக்கின்றார்கள். பெரிய ஒரு குளறுபடி. அதே போல வாக்கு சதவீதம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்துல ஏகப்பட்ட குளறுபடிகள் அதில் நடந்திருக்கின்றது. இவ்வளவு டெக்னாலஜி இருக்குது, தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா சரியான முறையில இவர்களுக்கு கையாள தெரியவில்லை. தேர்தலுக்கு முந்தின நாள் வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல கடந்த முறையை விட ஆறு சதவீதம் ஏழு சதவீதம்னு சொல்லிட்டு, சென்னையில ஒவ்வொரு தொகுதியிலையும் ஆறு ஏழு சதவீதம் சொல்லிட்டு, கோவையில வந்து கடந்த முறையை விட ஆறு சதவீதம் ஐந்து சதவீதம் ஜாஸ்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் இரண்டு சதவீதம் ஜாஸ்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கடைசியில் அடுத்த நாள் பார்த்தோம்னா அவர்கள் சொன்ன அந்த தேர்தல் சதவீதத்துக்கும் கள நிலவரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்போ எங்கே இந்த குளறுபடி எங்கே நடந்திருக்கின்றது, உண்மையாலுமே என்ன நடந்தது அப்படிங்கிறதை பற்றியும் கூட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
இருபதாம் தேதி மத்தியானம் வரைக்கும் எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல.
ஆமாம், இருபதாம் தேதி இருபதாம் தேதி மதியம் தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு மதியத்துக்கு கூட வரைக்கும் கூட நம்ம அதை வந்து இவங்க சொல்லியிருக்கலாம்.
எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க?
ஆனால் எத்தனை நபர்கள் வாக்களித்தார்கள் அப்படிங்கிற புள்ளி விவரம் கூட இவங்களால் எடுக்க முடியல. அப்போ ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கின்றது அப்படின்னு நாங்க ஒரு குற்றச்சாட்டை கூட வைக்கின்றோம். அதை பற்றியும் கூட நம்ம சொல்லி இருக்கின்றோம். நான் தேர்தல் அலுவலர்கிட்ட வந்து நம்ம கூப்பிட்டு சொன்னோம். பத்தொன்பதாம் தேதி காலையிலையும் கூட அவருக்கு ஒரு அவங்க அலுவலகத்துக்கு தொலைபேசியிலையும் இமெயில் மூலமாகவும் லெட்டர் மூலியமாகவும் கடுமையாக வெயில் இருக்கின்றது, ஒரு மணி நேரம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, அப்படி ஆறு மணிக்கு முடிக்கக்கூடிய தேர்தல் ஏழு மணிக்கு வரைக்கும் கூட வைக்கலாம், ஏன்னா கடுமையான வெயில் அப்படின்னு சொல்றதுக்காக தொடர்பு கொள்ள முயற்சி செய்தோம். எந்த பதிலும் கிடையாது. வைக்கலாமா வேண்டாமா ஏதாவது அப்படி கிடையாது, எந்த பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. அவ்வளவு மோசமான ஒரு அணுகுமுறை இருக்கின்றது. அதிகாரிகள் எல்லாம் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அதிகாரிகள் எல்லாம் மிகுந்த மெக்கன மெத்தன போக்கோடு நடந்து கொண்டார்கள். பறக்கும் படை அதனுடைய வேலையே செய்யவில்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்படித்தான் இருக்கின்றது.
சார், அதுபோக அதுபோக இந்த பூத் ஸ்லிப் வழங்குறதுல ஒரு குறிப்பிட்ட சங்கத்தோட அஹ், நபர்களை வச்சு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அஹ், நீங்க என்ன?
இந்த பூத் ஸ்லிப்பை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் சரியான முறையில பூத் ஸ்லிப் கொடுக்கணும். அதுக்காகத்தான் தேர்தல் அதுக்கான அலுவலர்கள் எல்லாம் போட்டு அதுக்கு தனியாக சம்பளத்தை கொடுத்து எல்லாமே கொடுத்து அதுக்கு எத்தனை செலவு பண்றாங்க அரசாங்கம். அதுல மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த செலவு இவர்கள் கேட்கக்கூடிய தொகையை கொடுக்கக்கூடிய விஷயத்துல நூறு சதவீதம் மத்திய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு. எல்லா பணத்தையும் வாங்கிட்டு சரியான முறையில அச்சடிச்சு யார் யாருக்கெல்லாம் பூத் ஸ்லிப் கொடுக்கணுமோ எல்லாத்துக்கும் நூறு சதவீதம் கொண்டு போய் சேர்த்துருக்கணும். ஆனா ஆளுங்கட்சியினுடைய நபர்களை வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட ஒரு சின்னத்தை போட்டு அந்த சின்னத்தை வைத்து பூத் ஸ்லிப்பு கொண்டு அரசு அதிகாரிகள் கொடுத்தா என்ன ஆகும்? இப்படித்தான் செய்திகள் வருகின்றது. அதனால இதெல்லாம் எப்படி இருக்கின்றதுன்னு சொன்னோம்னா, கஷ்டப்பட்டு மக்களிடத்துல பல்வேறு விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துருக்காக நான் எத்தனையோ முயற்சி பண்றோம். ஆனா கடைசி இரண்டு மூன்று நாட்களில் மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்றார்கள். அரசியல் அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு, அதிகாரிகள் செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து தவறிய விஷயம், அதிகாரிகள் நேரடியாக பூத் ஸ்லிப் கொடுக்கணும் அப்படின்னா அவர்கள் கொடுக்காமல் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை வச்சு பூத் ஸ்லிப் அடிச்சு கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னா அப்போ இந்த இவங்க அரசியல்வாதிகளா அதிகாரிகளானே தெரியல. அவ்வளவு மெத்தன போக்கில் அவர்கள் நடந்து கொண்ட விதம் இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தலுக்கே ஒரு அச்சுறுத்தலாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதனால் அதை பற்றி கூட மேலிடத்துல ஒரு புகாரை அளித்திருக்கின்றோம். நான் பல்வேறு புகார்களை அளித்திருக்கின்றேன். கலெக்டர் ஆஃபீஸர், ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வர்றதில்லை, யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற புகாரை சொல்லியிருக்கின்றோம். யாருக்கிட்ட தான் போய் சொல்றது? நான் பல்வேறு விதத்துல நாங்கள் வலைதளத்துல ஃபோன் நம்பர் எடுக்கிறோம். ஆனால் எந்த ஃபோன் நம்பர் எடுக்கலைன்னா அந்த ஃபோன் நம்பரில் எதுக்கு வலைதளத்துல போடுறாங்க? அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அது மாதிரி தான் இருக்கின்றது. அதனால் அதையும் தாண்டி பொதுமக்களிடத்துல நம்பிக்கையை வைத்து அத்தனை பேரும் இறங்கி இருக்கின்றோம். நம்ம பார்க்குறேங்க, பிரியங்கா வாட்ரா, ராகுல் காந்தி என்னைக்குமே எங்கெல்லாம் போகாத நபர்கள்லாம் திடீர்னு வந்து கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இவங்கெல்லாம் கோயிலுக்கு போறாங்கனாலே அது தேர்தல் வந்துருச்சுன்னு அர்த்தம். ராகுல் காந்தி இவங்கெல்லாம் திடீர்னு பார்ப்போம், ஏதோ ஒரு கோயிலுக்குள்ள போய் ஏதோ ஒரு சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே தேர்தல் வந்துருச்சுன்னு அர்த்தம். அது வந்து நம்ம அது அதை வச்சு தான் புரிஞ்சுக்கலாம். அதனால இந்த மாதிரி ஆதாயம் அடையக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி வச்ச இந்தி கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல ஒன்றும் இல்லை, அந்த கூட்டணியிலே யாருமே கிடையாது. வா, எதை நோக்கி போறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல. தேர்தல் பரப்புலேயே அதான் சொல்றோம், நாங்க எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி இவர் தான் சொல்லி காமிச்சு நாங்க தேர்தலை சந்திக்கின்றோம். உங்களுக்கு யார் ஐயா பிரதமர் வேட்பாளர்னு கேட்டா தெரியல. ராகுல் காந்தி அதை சார்ந்திருக்க நபர்கள் கேரளால ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சின்னு பேசுறாங்க. காங்கிரஸ் பார்டருக்குள்ள வந்து நம்மளாம் சேர்ந்துதான் நம்ம தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில அவர் ராஜா ஒரு பக்கம், அவங்க மனைவி வேட் அவங்க ஒரு பக்கம், அவங்க காங்கிரஸை ஒழிக்கணும் அப்படின்னு அவங்க தனியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இவர் வந்து பிஜேபிக்கு எதிராக நாங்கள் இருக்கின்றோம் இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. யார் எந்த திசையில போறாங்கன்னே தெரியல. ஆனால் மக்கள் சரியான ஒரு கோணத்துல போய் கொண்டு இருக்கின்றார். அது வந்து ரொம்ப தெளிவா இருக்கின்றார். அதனால தான் நாங்களாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறோம். இவர்கள் அடிக்கிற கூத்தையெல்லாம் நாங்கள் பார்த்து ரசித்து கொண்டு இருக்கின்றோம். முழு நம்பிக்கையோடு இன்றைக்கு நாடு முழு நம்பிக்கையோடு, நாட்டு மக்கள் முழு நம்பிக்கையோடு நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கின்றார். என்னன்னா இன்னும் கொஞ்சம் தேர்தல் கமிஷன் வந்து சரியான திட்டமிடலோடு இருந்திருந்தாங்கன்னா நல்லா தெரியும், இவ்வளவு கடுமையான வெயில் இருக்கும்னு தெரியும். அதுக்கு தான முன்னேற்பாடுகள் இருந்திருக்கணும், முன்னேற்பாடுகள் இருந்திருக்கணும். ஒரு சாதாரண என்ஜிஓ பண்ணக்கூடிய விஷயம் கூட இவங்க பண்ணல, அந்த முன்னேற்பாடுகள் கிடையாது.
சரியா சரியான விழிப்புணர்வு இன்னும் அவர்கள் கொடுத்திருக்கலாம், அது கிடையாது. வெளியூர் செல்லக்கூடிய பயணிகள் எவ்வளவு கடுமையாக அவதிப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியும். அங்கிருந்து இங்கே வர்றவங்க, இங்கிருந்து மற்ற ஊர்களுக்கு செல்ல வேண்டிய நபர்களுக்கு, ஓட்டளிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப பஸ் வசதி எல்லாம் எதுவுமே இல்லாமல் கடும் வெயில், அதில் பஸ் வசதி இல்லாமல் குழந்தைகள் அத்தனை பேரும் சிரமப்பட்டாங்க. அதை தாண்டி இது வந்திருக்குன்னா, இவ்வளவு சதவீதம் வந்திருக்குன்னா முழுக்க முழுக்க மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஏன்னால் இவர்கள் எந்த விதத்திலையும் ஒரு முன்னேற்பாடு செய்யவில்லை.
சார், இந்த குண்டலூர் காவல் நிலையத்துல அரசு அதிகாரிகள் பணி செய்யக்கூடாதுன்னு சம்பந்தமா ஏதாவது விசாரணை
அது கொடுத்துருக்குறவங்க ஏன்னா அது தேர்தல் நடந்த காலகட்டங்கிறதுனால தேர்தல் கமிஷன்ல போய் தான் வரும். அதனால் நானும் அதை தகுந்த வீடியோலாம் நம்ம கொடுத்துருக்கின்றோம். அது அது என்னன்னா, யார் வந்து அந்த காணொலியை எடுத்தார்களோ, எடுத்த வந்து வண்டி வந்து நின்ன உடனே அந்த காணொலி ஒரு குறிப்பிட்ட தனியார் தொலைக்காட்சிக்கு உடனடியாக நேரலைக்கு போகுதுன்னா, அப்போ அந்த வீடியோ எடுத்த நபர் வந்து அங்கே இருக்க வேண்டிய நபர் வந்து அரசாங்கத்தினால நியமிக்கப்பட்ட நபர் கிடையாது அப்படின்னு தெரியுது. அதனால அதை கண்டறிந்து அவர் ஏன் அந்த மாதிரி செய்தாரு, தேர்தல் விதிமுறை, எனக்கும் ஒரு மற்ற ஒரு நபருக்கும் பிரச்சனைனா அது தேர்தலினுடைய அலுவலகத்தில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும். நேரடியாக நேரலையில் கொண்டு போய் அதை போடுறாங்கன்னா அப்போ ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கின்றது அப்படிங்கிறதுக்காக நாங்களும் அதுக்கான புகார் கொடுத்துருக்கின்றோம். அது பரிசீலனையில் இருக்கு. நான் இப்போ சொல்லியிருக்கிற புகார்கள் கம்ப்ளைண்ட் சகோதரர், கம்ப்ளைண்ட் போய் ஒன்று சொல்கிறேன்னு வச்சுங்க, நான் உங்களை எல்லாம் கூப்பிட்டு தானே போனோம், நீங்கள் எல்லாரும் தான் வந்தீங்க. அதை அப்படியே நம்ம நான் நாங்கள் நான் மேலே போய் தேர்தல் அலுவலர் அந்த அறையே பூட்டி இருக்கின்றது அப்படின்னு காமிக்கிறது, அதை அப்படியே எடுத்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் மேலே. அதுவே ஒரு கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது எப்படி நீங்கள் தேர்தல் நடத்துவீங்க? ஒரு இடத்துல போகிறீங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். போலீஸ் ஸ்டேஷன் இருந்தோம்னு வச்சுங்க, எவ்வளோ பெரிய ஊரில் எவ்வளோ விசேஷம் வந்தாலும் சரி, என்ன கலவரம் வந்தாலும் சரி, ஸ்டேஷனில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேர்னாலும் இருக்கணும்ல. ஒரு எழுத்தரோ யாரோ ஒருத்தர் அட்லீஸ்ட் ஒருத்தர்னாலும் இருக்கணும்ல. ஸ்டேஷனவே பூட்டிட்டு எல்லாரும் போயிடுவாங்களா? அப்படித்தான் ஆயிடுச்சு. அதனால ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியினுடைய தலையீடு மிகப்பெரிய அளவுல நம்மளால் பார்க்க முடிகின்றது. எல்லா இடத்துக்கும் தெரியும் பணப்பட்டுவாடா நடக்குது, அத்தனை இடத்துக்கும் தெரியும். நான் நீங்க நான் சொல்லவே வேண்டியதில்லை, எல்லா இடத்துலையும் பணப்பட்டுவாடா நடந்தது. பிஜேபி பணம் கொடுத்தாங்களா அப்படின்னு ஒரு இடம் சொல்ல சொல்லியிருக்கு. வாக்காளர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வாக்காளருக்கு இந்த பணம் கொடுத்துருக்காங்க. ஆனா மற்ற இடத்துல என்னால் கூட்டிட்டு போய், அது கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, நூறு இரநூறு மாறி இருக்கலாமோ தவிர எல்லா இடத்துலையும் கூட பணத்தை கொடுத்துருக்குறாங்க. அது ஜனநாயகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்து. என்ன தெரியுங்களா, எங்கள் மக்களை சந்திக்கின்ற நபர்களுடைய தராதரம் எப்படிங்கிறது இது காமிக்குது. கடைசி நேரத்துல பாவம் இல்லாதப்பட்டவங்களுக்கு எதையாவது ஒன்று கொடுத்து அவர்களுடைய மனநிலையை மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் மக்களை குறை சொல்ல, இது மாதிரி கொண்டு போய் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. சரி, இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வருது?
இதெல்லாம் எங்கிருந்து வருது? எப்படி இவங்க இத்தனை லட்சம் பேர்த்துக்கு பணம் கொடுக்குறாங்க? இது எப்படி இது சாத்தியம்? இதெல்லாம் மக்கள் போக போக இதெல்லாமே புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் நேரடியாக எங்களுடைய கொள்கைகளையும் சித்தாந்தத்தையும் பிரதமர் நரேந்திர மோடியை, அண்ணாமலை அவர்களின் செயல்பாடுகளையும் எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய பலத்தை நம்பி நேராக போய் தேர்தல் பரப்புரை செய்கிறோம். அவங்க கடைசி நேரத்தில் ஆள் ஆள் பலம், அதிகாரி பலம், அரசு பலம் இதெல்லாத்தையும் வச்சு இந்த கடைசி ரெண்டு நாள் தான் அவங்களுடைய தேர்தல் சப்ஜெக்ட். ரெண்டே நாள் தான் கொண்டு போய் கட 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 கடன்னு கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்றது. அந்த எந்தெந்த இடத்துல பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தொட்டியில தண்ணி திருப்பி விட்டீங்க எப்படி கடைசி வரைக்கும் வரும், அது மாதிரி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய அணுகுமுறையே இப்படித்தான் இருக்குது. நிச்சயமா மாறும், நிச்சயமா காலப்போக்கில் நிச்சயமா மாறும். பெரிய நம்பிக்கை இருக்கின்றது.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.